அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு தொடர்பாக சார்பாக பருவமழை தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடர்ந்து நம்முடைய அரசு மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழையின் போது பாதிக்க பாதிப்புகள் எதுவும் ஏற்படக்கூடாது என்று தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். இன்றைய தினம் கூட தலைமைச் செயலகத்தில் நம்முடைய தலைமைச் செயலாளர் தலைமையில் பருவமழைக்கான ஆயத்த பணிகள் பற்றிய ஆய்வுக் கூட்டத்தை நடத்திவிட்டு தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் மூன்று பேரும் கலந்து கொண்டிருக்கிறோம். அரசினுடைய ஆய்வுக் கூட்டங்கள் எடுக்க எடுக்கப்படுகின்ற முடிவுகளின் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி மற்றும் புறநகர் பகுதிகளில் ஏராளமான பணிகள் ஏற்கனவே நடந்து வருகின்றன. அதில் ஒரு பகுதியாக இன்றைய தினம் நீர்வளத்துறையின் மூலம் மேற்கொள்ளப்படுகின்ற இரண்டு முக்கியமான பணிகளை இன்று துவக்கி வைத்திருக்கின்றோம். ஒன்று, பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியில் இருந்து ஒக்கியம் மடு வழியாக தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் மூலம் மழைநீர் எளிதாக வடிந்து கடலை சென்றடைய வேண்டும் என்பதற்காக நைன்டி ஒன் குரோர்ஸ் தொண்ணூத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய நேரடி கால்வாய் அமைக்கும் பணியை இன்றைக்கு தொடங்கி வச்சிருக்கிறோம். இன்னொன்று, அம்பத்தூர் தொழிற்பேட்டை பகுதிகளில் வெள்ளம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நூத்தி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த வெள்ள மேலாண்மை தீர்வு பணிகளுக்கும் இன்னைக்கு அந்த பணிகளையும் துவங்கி வச்சிருக்கிறோம். பருவமழை காலங்களில் தென் சென்னை பகுதிகளான வேளச்சேரி, ராம்நகர், பள்ளிக்கரணை, நாராயணபுரம், மடிப்பாக்கம், பெரும்பாக்கம் உள்ளிட்ட இடங்கள்ல வெள்ளம் ஏற்படுவது வழக்கம். கனமழையின் போது பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திலிருந்து சுமார் எட்டாயிரத்தி ஐநூறு கன அடி வெள்ள நீர் வெளியேறுகின்றது. ஆனால் ஒக்கியம் மடுவு மற்றும் தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாயின் வழியே ஏழாயிரம் கன அடி நீர் மட்டும்தான் வெளியேற முடியும். அதுதான் அதோட கெப்பாசிட்டி. அதனால் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திலிருந்து தண்ணீர் வெளியேற முடியாமல் தென் சென்னை பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் அந்த வெள்ளம் புகுந்து விடுகின்றது. எனவே இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதன் அடிப்படையில் ஒக்கியம் மடுவு தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் முதல் வங்கக்கடல் வரை, பீச் வரை வெள்ள நீர் வடிகிற வகை வகையில புதிய நேரடி கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற இருக்கின்றது. இதனால் இனி வரும் காலங்களில் வேளச்சேரி, நாராயணபுரம், ராம்நகர் உள்ளிட்ட இடங்கள்ல வெள்ள பாதிப்பு ஏற்படாது என்று நாங்கள் நம்புகிறோம். அதே போல் அம்பத்தூர் தொழிற்பேட்டை சுற்றி மழைக்காலங்களில் வெள்ளம் ஏற்படுவது வழக்கம். அம்பத்தூர் ஏரியிலிருந்து கொரட்டூர் ஏரிக்கு உபரிநீர் கால்வாய் இல்லாததே அதற்கு காரணம். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முதலமைச்சர் அவருடைய உத்தரவின் பேரில் ஒருங்கிணைந்த வெள்ள மேலாண்மை தீர்வு பணி திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் அம்பத்தூர் ஏரியிலிருந்து கூவம் நதிக்கு கால்வாய் அமைத்து அம்பத்தூர் ஏரியிலிருந்து சுமார் முன்னூத்தி ஐம்பது கன அடி நீரை கூவம் நதிக்கு திருப்பிவிட வழிவகை செய்யப்படும். இந்த பணி நிறைவடைந்தால் அம்பத்தூர் அம்பத்தூரிலும் வெள்ள நீர் பாதிப்பு ஏற்படாது. இந்த இரு பணிகளையும் தொடங்கியதன் மூலம் தென் சென்னை மக்கள் மற்றும் அம்பத்தூர் பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிருக்கின்றாங்க. இந்த பணிகள் பயன்பாட்டுக்கு வருகின்ற பொழுது பருவமழையின் போது முந்தைய ஆண்டுகளைப் போல் வரும் காலங்கள் நிச்சயம் வெள்ள பாதிப்பு இருக்காது.
அரசு மேற்கொள்ளும் இந்த பணிகளுக்கு பொதுமக்கள் தங்களுடைய முழு ஒத்துழைப்பும் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வரும் காலங்கள்லாம் மக்கள் அச்சம் இல்லாமல் இருக்கலான்றீங்களா மழை காலங்களில்?
அதற்காக தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ம- காலையில கூட தலைமைச் செயலகத்தில் ஒரு ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் பேசியிருக்கிறோம். சென்ற மழையின் போது இதே மாதிரி ப- பல கூட்டங்கள் நடத்தினோம், ப்ரிப்பேர்டாக இருந்தோம். அதனால தான் போன மழையை வந்து கொஞ்சம் சமா சமாளித்தோம். அதே மாதிரி இந்த முறையும் கொஞ்சம் ஏர்லியாகவே அது ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
இதே போல் சென்னையில் பண்ணுற மாதிரி தென் மாவட்டங்கள்ல இது போல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமா அதுக்கான ம- அறிவுரைகளை முதலமைச்சர் அவர்கள் வழங்குவார்.
சார், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் போராட்டம் நடக்குது. அது.
ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்லாம் வந்து ஏற்கனவே கடுமையான சட்டங்கள்லாம் இருக்கு. இருந்தாலும் இது வந்து ப- பல்வேறு கட்சியினர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ம- முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார். நீதிமன்றமே பாராட்டு.